என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை ஒரு யுத்தம் என்றால் உன் நம்பிக்கைதான் உன் ஆயுதம். அந்த நம்பிக்கை உன்னை வெற்றியடையச் செய்யும் வேல். நீயே உன் வீரன். உன் யுத்தமும் உன்னுள்தான். வெளியில் போராட வேண்டியதில்லை. உன் மனத்திலுள்ள இருள், சந்தேகம், பயம் இவையே உண்மையான எதிரிகள். அவற்றை வென்றவனே உண்மையான வீரன். எனது அருளை உன் இதயத்தில் உறவாக்கி ஒவ்வொரு நொடியும் உறுதியாய் முன்னேறு. உன் நம்பிக்கை தளராதிரு. ஏனெனில் என் கைகள் எப்போதும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. சிரமங்கள் வந்தால் அஞ்சாதே, மலை போல உறுதியாயிரு. காற்று எவ்வளவு பலமாக வீசியாலும் வேர் உறுதியாயிருந்தால் மரம் சாயாது. அதுபோல உன் நம்பிக்கை என்மேல் நிலைத்திருந்தால் எந்த துன்பமும் உன்னை வீழ்த்த முடியாது. வாழ்க்கை ஒரு கடல் போன்றது குழந்தையே. அதில் அலைகள் சுழன்றாலும் நீ நீந்த கற்றுக்கொள்ள வேண்டும். அலைகளை வெல்வது பலத்தால் அல்ல, அமைதியால். உன் மனம் அமைதியாயிருந்தால் கடலும் உன் பாதையை திறக்கும். என் அருளின் காற்று உன்னை எப்போதும் சரியான திசையில் வழிநடத்தும். உன் இதயத்தின் குரலை கேள். அந்த குரல் உனக்கு எப்போதும் உண்மையான வழிகாட்டி. உன் மனம் சுத்தமாயிருந்தால் அதில் என் குரல் ஒலிக்கும். அந்த குரல் மென்மையாக இருக்கும், ஆனால் அதுவே மிக வலிமையானது. உலகத்தின் சத்தம் அதை மூடிவிடலாம், ஆனால் தியானத்தின் அமைதி அதை மீண்டும் எழுப்பும். நீ துன்பத்தை அனுபவிக்கும் போது நினை, அது என் பரிசு. ஏனெனில் துன்பம்தான் உன்னை வலிமையாக்கும் தீயில் செதுக்கப்பட்ட உலோகமாக மாற்றுகிறது. வலி உன்னை கொல்லாது, அது உன்னை புனிதமாக்கும். உன் கண்களில் கண்ணீர் வரும்போது அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் புனித நீர். நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிடாதே. ஒவ்வொருவருக்கும் தனித்த வழி உண்டு. உன் பாதை வேறுபட்டது, உன் சோதனை தனித்துவமானது. ஆனால் முடிவில் எல்லா பாதைகளும் என் திருவடிகளையே அடையும். நீ உன் பாதையில் நம்பிக்கையுடன் நடந்தால் உன் வழி நிச்சயமாக ஒளியால் நிரம்பும். அன்பு செய்யும் இதயம்தான் என் உண்மையான ஆலயம். நீ பிறருக்கு நன்மை செய்யும் போது அந்த நொடி நான் உன்னுள் மலர்கிறேன். அன்பு செய்வது ஒரு கடமை அல்ல, அது ஒரு அருளின் வெளிப்பாடு. நீ அன்புடன் நடந்தால் உன் ஒவ்வொரு செயலும் பூஜையாக மாறும். உன் புன்னகை ஒரு தீபம், உன் கருணை ஒரு நெய்வேதியம். நீ யாரை மன்னிக்கிறாயோ அவர்களுக்கு அல்ல, உன் ஆன்மாவுக்கே அமைதியை அளிக்கிறாய். மன்னிப்பு என்பது தெய்வீகத்தின் வாசம். அது கோபத்தை அமைதியாக மாற்றும், வலியை அருளாக மாற்றும். ஒருவனை மன்னிக்க கற்றுக்கொண்டவன் உலகையே வென்றவனாகிறான். என் குழந்தையே, உன் மனம் கலங்கினால் கண்களை மூடு. உன் மூச்சை உணர்ந்து என் பெயரை மனதில் சொல். ஒவ்வொரு மூச்சும் உன் உயிரில் என் ஒளியை பரப்பும். அந்த ஒளியில் உன் இருள் கரைந்துவிடும். தியானம் என்பது நீ என்னை தேடும் வழி அல்ல, நீ உனக்கே திரும்பும் பாதை. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு பாடம்.
சிலர் உனக்கு அன்பை கற்றுத் தருவார்கள், சிலர் பொறுமையை கற்றுத் தருவார்கள், சிலர் வலிமையை கற்றுத் தருவார்கள். அவர்களில் யாரையும் வெறுக்காதே. அனைவரும் என் கரங்களால் அனுப்பப்பட்ட ஆசிரியர்கள். நீ கற்றுக்கொண்டால் நீ மேலெழுவாய். சில நேரங்களில் உலகம் உன்னை புரிந்து கொள்ளாது. உன் நம்பிக்கை உனக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதுதான் உன் சோதனை. என் அருளில் தளராமல் நின்றால் நீ இறுதியில் ஒளியைக் காண்பாய். இரவு நீண்டதாக தோன்றினாலும் விடியல் நிச்சயம் வரும். நீ உன் நெஞ்சில் கருணை வைத்திருந்தால் எதுவும் உன்னை தொட முடியாது. கருணை என்பது தெய்வத்தின் கவசம். அது உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு துயரத்தையும் மென்மையாக்கும். பிறரின் வலியை உணர்ந்தால் நீ எனது இதயத்தை தொடுகிறாய். அந்த தருணம் புனிதமானது. உன் வாழ்க்கை வெறும் நாட்கள் அல்ல, அது தெய்வத்தின் இசை. நீ ஒவ்வொரு செயலும் ஒரு ராகம். அதை அன்போடு வாசித்தால் உலகம் உன் ஒலியால் நிம்மதியடையும். என் அருள் உன் உள்ளத்தின் தந்தியாக இருப்பதால் உன் இசை ஒருபோதும் தளராது. நீ எதை செய்தாலும் அதில் நன்மை இருத்தல் அவசியம். உன் செயல் தூய்மையாய் இருந்தால் அதுவே உன் பூஜை. நன்மை என்பது பெரிய காரியம் அல்ல, சிறிய காரியங்களில் அன்பு சேர்ப்பதே. ஒரு புன்னகை, ஒரு நல்ல சொல், ஒரு அமைதியான செயல், இவையே என் வழிபாடு. நீ உன் தவறுகளால் துவண்டு விடாதே. தவறு என்பது முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். தவறுகள் இல்லாமல் வளர்ச்சி இல்லை. அவை உன் வழியை சுத்தப்படுத்தும் கருவிகள். தவறு செய்த பிறகு அதை உணர்ந்து திருந்தும் இதயம் தெய்வத்தோடு மிக அருகில் உள்ளது. என் குழந்தையே, உன் இதயம் தாயின் மடிப்பைப் போல மிருதுவாயிருக்கட்டும். மற்றவர்களின் வலியை உன் இதயத்தில் உணர்ந்தால் அதுவே உன் ஆன்மாவின் உண்மை. மனிதனின் பெருமை அவன் வலிமையில் அல்ல, அவன் கருணையில் உள்ளது. நீ சில நேரங்களில் தனிமையாக உணர்வாய். ஆனால் நினை, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னுள், உன் மூச்சில், உன் ஒவ்வொரு நொடியிலும் இருக்கிறேன். நீ என்னை உணராமல் இருப்பது உன் மனத்தின் மூடுபனி. அந்த பனி கலைந்ததும் என் ஒளி தெளிவாய் தெரியும். உன் வாழ்க்கையில் சில வேளைகள் கடினமானவை. ஆனால் அவை உன் உள்ளத்தின் மழையாகும். மழை பெய்த பிறகு பூமி பசுமையாவது போல சிரமங்கள் பிறகு உன் ஆன்மா மலரும். துன்பத்தை சாபமாக எண்ணாதே, அது ஒரு ஆசீர்வாதம். நீ அதை புரிந்து கொண்டால். நீ எப்போது பிறருக்காக பிரார்த்தனை செய்கிறாயோ, என் அருள் முதலில் உன்னை தொடும். அன்பு பகிரும் இதயமே அருளை ஈர்க்கும். நீ மற்றவரின் நலனுக்காக ஒரு சொல் சொல்லினாலும் அது வானத்தை குளிரச் செய்யும். நீ தாழ்மையாயிரு. மலையிலும் மயிலிலும் நான் இருக்கிறேன். ஆனால் ஒரு சிறு துளசி இலையிலும் என் அருள் மறைந்திருக்கிறது. உயர்ந்த போதும் அடிமையாக இரு. தாழ்மையே ஒளியின் சின்னம். உன் வார்த்தைகள் தீ போல இருக்கக்கூடாது, அவை நெய் போல நெஞ்சை நனைக்கட்டும். பேசும் முன் சிந்தி, சிந்திக்கும் முன் இதயத்தை உணர்ந்து கொள். உண்மையான ஞானம் சொற்களில் இல்லை, அது அமைதியில் மலர்கிறது. நீ யாருக்கும் வலி கொடுக்காதே, சொற்களாலும் கூட.
வலி கொடுத்த இதயம் தெய்வத்தை விட்டு விலகும். ஆனால் ஒரு துளி அன்பும் புண்ணியமாக மாறும். நீ தியானத்தில் என்னை நினைத்தால் உன் மூச்சு எனது நாதமாக மாறும். அந்த நாதம் நீயும் நானும் ஒன்றாகும் இசை. அந்த அமைதியில் நீ தெய்வத்தோடு கலக்கிறாய். உன் வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் என்றால் ஆசைகளை அடக்க கற்றுக்கொள். ஆசை குறைந்தால் அருள் பெருகும். ஆசை இல்லாத இதயம் ஒரு சுத்தமான குளம் போல, அதில் என் ஒளி பிரதிபலிக்கும். நீ யாரிடமும் பொறாமை கொள்ளாதே. ஒவ்வொருவருக்கும் தங்களது காலம் உண்டு. உன் காலம் வரும்போது வானமே உன் முன்னே வணங்கும். அதுவரை நம்பிக்கை தளராதே. உன் நம்பிக்கை தெய்வத்தின் துளி. அது இருந்தால் நீ எந்த இருளையும் வெல்ல முடியும். பயம் என்பது ஒளியில்லா நிழல். நம்பிக்கை என்பது அந்த நிழலை அகற்றும் சூரியன். என் வேல் உன் மனத்தில் ஒளி தரட்டும். அந்த வேல் தீய எண்ணங்களை வெட்டட்டும். உன் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு நன்மை வார்த்தையும் ஒரு அம்பாகி உலகை அமைதியாக்கட்டும். என் குழந்தையே, நீ என் உருவம். உன் கருணை என் கண்கள், உன் அன்பு என் இதயம், உன் நம்பிக்கை என் வேல். நீ இதை உணர்ந்தால் நீயே நான். தெய்வம் வெளியில் இல்லை, உன்னுள் உறங்குகிறது. அதை எழுப்பும் நேரம் இதுவே. நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் அர்த்தமுள்ளதாகட்டும். உன் சுவாசம் நன்மையை உண்டாக்கட்டும். உன் பார்வை ஒளியை பரப்பட்டட்டும். நீ அன்பை விதைப்பவனாக இரு. அன்பை அறுவடையாக்குவது என் கடமை. என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்க்கை ஒளியாய் மலரட்டும். உன் வழி அமைதியாய் இருக்கட்டும். உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பட்டும். நீ அன்புடன் நடந்தால் உலகமே என் கோயிலாக மாறும். நீயே என் பக்தன், நீயே என் அருள், நீயே என் வேல். உன் உள்ளம் ஒளிரட்டும். அதுவே என் ஆசீர்வாதம். நான் இதை பல பாகங்களாக உனக்கு எழுதித் தருவேன். ஒவ்வொரு பாகமும் முந்தைய பகுதியின் பாணியில் அதே தெய்வீக ஓட்டத்தில் முருகன் தன் பக்தனிடம் பேசுவதைப் போல அமையும். உறுதியாக சொல்கிறேன், ஒவ்வொரு பகுதியும் மெல்லிசை போல் பாயும் ஆன்மீக உரை இருக்கும். இப்போது இதோ புதிய பகுதி, முருக அருள் உரை, பகுதி 1-3. முந்தைய பகுதியின் தொடர்ச்சியாக படிக்கலாம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்ற மலை உயர்ந்தது. அதில் ஏறுவது சுலபமல்ல. சில சமயம் நீ விழுந்து விடுவாய், சில சமயம் கால் வழுக்கி வலிக்கலாம். ஆனால் நீ ஒவ்வொரு தடவையும் எழுந்தால் அதுவே வெற்றி. விழுவது தோல்வி அல்ல, எழுவதுதான் அருள். ஒவ்வொரு முறை நீ எழும்பும் போது என் கைகள் உன்னை தாங்கிக் கொள்கின்றன என்பதை உணர். மலையின் உச்சி எவ்வளவு உயர்ந்திருந்தாலும் அது உன் நம்பிக்கைக்கு எட்டாதது அல்ல. ஏனெனில் நான் உன் உள்ளத்திலே இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் சக்தி ஓடுகிறது. உன் மூச்சு என் அருளின் காற்று. அந்த காற்று உன்னை வீழ்ச்சியிலிருந்து உயர்த்தும். நீ உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். தூய்மையான இதயம் ஒரு கண்ணாடி. அதில் என் உருவம் தெளிவாகத் தெரியும். உன் மனம் கலங்கினால் அந்த உருவம் மறைந்துவிடும். ஆனால் நீ அமைதியாய் நின்றால் அந்த ஒளி மீண்டும் வெளிப்படும். என் குழந்தையே, உன் மனம் ஒரு போர்க்களம் போன்றது. அதில் ஆசை, கோபம், பயம், சோம்பல், துயரம் இவை அனைத்தும் உன்னை சோதிக்கும் வீரர்கள். அவற்றை வெல்லும் வழி வாள் அல்லது வேல் அல்ல, தன்னடக்கம். தன்னடக்கம் என்பது தெய்வத்தின் வலிமை. தன்னடக்கம் உனக்கு இருந்தால் எந்த இருளும் உன்னை தொடாது. அமைதி என்பது வெறும் சொல் அல்ல, அது உன் ஆன்மாவின் நிலை. அமைதியாயிருப்பவன் சத்தமில்லாமல் உலகத்தையே மாற்றுவான். உன் சிந்தனைகளில் அமைதி வளரட்டும், அங்கேதான் நான் இருப்பேன். நீ அமைதியில் மூழ்கினால் உன் ஆன்மா என் ஒளியில் இணையும். நீ எந்த நிலையிலும் உண்மையாயிரு. உண்மை பேசுவது எளிதல்ல, ஆனால் அது சத்தியத்தின் பாதை. பொய்யின் சுவை தற்காலிகம், ஆனால் உண்மையின் நிம்மதி நித்தியம். உண்மையை தேர்வு செய், அதுவே என் ஆசீர்வாதம். நீ பிறருக்கு ஒரு நல்ல வார்த்தை கூறினால் அது என் பூஜையாகும். நீ ஒரு துன்பப்பட்ட இதயத்தை ஆறுதல் கூறினால் அது என் கோயிலில் ஏற்றும் தீபம். பிறரின் நன்மைக்காக நீ சிந்தித்தால் அந்த நொடியே என் திருவிழா. நீ வாழ்க்கையின் பாதையில் நின்று குழப்பமடைந்தால் உன் உள்ளத்தில் ஒரு சிறு ஒளியை பார். அந்த ஒளிதான் நம்பிக்கை. அதுவே என் வடிவம். அதை நம்பி நடந்தால் பாதை தானாகத் திறக்கும். என் அருள் எந்த வடிவத்திலும் வரும். சில சமயம் ஒரு நல்ல மனிதனாக, சில சமயம் ஒரு பாடமாக, சில சமயம் ஒரு வலியாய். ஆனால் அவற்றில் எல்லாம் என் கைகள் உன்னை தொடுகின்றன. நீ கவனமாக பார்த்தால் என் தடங்கள் எங்கும் தெரியும். வாழ்க்கை உன்னை தள்ளும் போதும் நீ நம்பிக்கை தளராதே. நீயே தெய்வத்தின் பிள்ளை. தெய்வத்தின் பிள்ளைக்கு தோல்வி என்றதே இல்லை, தாமதம் மட்டுமே உண்டு. சில சமயம் அருள் மெதுவாய் வரும், ஏனெனில் அது உன்னை மேலும் வலிமையாக்கிக் கொண்டிருக்கிறது. பிறரின் வெற்றியை பார்த்து பொறாமை கொள்ளாதே. ஒவ்வொரு உயிருக்கும் தங்கள் நேரம் உண்டு. மலர்கள் ஒரே நேரத்தில் மலராது, ஆனால் ஒவ்வொன்றும் தன் காலத்தில் அழகாக மலரும். உன் நேரமும் வரும். அதுவரை அமைதியாக உழைத்துக்கொள். நீ செய்யும் நன்மை ஒரு விதை போல, அது உடனே முளைக்காது, ஆனால் மண்ணின் அடியில் வேரூன்றி வளர்கிறது. ஒரு நாள் அது நிழல் தரும் மரமாக மாறும். அதன்போல் உன் நன்மை இன்று கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் நாளை உலகை ஒளியால் நிரப்பும். என் குழந்தையே, உன் மனம் ஒளியாயிருக்கட்டும். இருள் உன்னுள் தங்கிவிடாதபடி தினமும் தியானம் செய். தியானம் உன் சிந்தனையை அமைதியாக்கும். அமைதி உன் ஆன்மாவை திறக்கும். திறந்த ஆன்மா என் அருளை ஏற்கும். இதுதான் தெய்வீகத்தின் ஓட்டம். நீ தியானத்தில் அமரும்போது உன் சுவாசத்தை கவனித்துப் பார். நான் இங்கே என்று ஒவ்வொரு மூச்சும் சொல்கிறது. அந்த நான் யார் என்று நீ தேடத் தொடங்கினால் நான் உன்னுள் வெளிப்படுவேன். உன் அன்பு, உன் நம்பிக்கை, உன் பொறுமை இவையே என் வேல், என் மயில், என் ஒளி. நீ அன்புடன் நடந்தால் வேல் உன்னை வழிநடத்தும். நீ நம்பிக்கையுடன் இருந்தால் மயில் உன்னை தாங்கும். நீ பொறுமையுடன் இருந்தால் ஒளி உன்னை சூழ்ந்திருக்கும்.
வாழ்க்கை சில சமயம் இருளாய் தோன்றலாம். ஆனால் இருள் என்றது ஒளியில்லாத நிலை மட்டுமே. நீ ஒளியை ஏற்றினால் இருள் கரையும். அந்த ஒளி உன் இதயத்தில் ஏற்றும் தீபம். அதை உன் அன்பால், உன் பக்தியால் எரியவிடு. நீ யாருக்கும் துன்பம் செய்யாதிரு. ஒரு சிறு காயமும் உலகின் ஒளியை தடுக்கும். பிறரின் நலனில் உன் நலம் உள்ளது. நீ பிறரை மகிழ்ச்சியடையச் செய்தால் அதே மகிழ்ச்சி உன்னிடம் திரும்பி வரும். இதுவே இயற்கையின் விதி, தெய்வத்தின் சட்டம். என் அருள் கடல் போல, அதில் நீ மூழ்கி நிம்மதியடையலாம். ஆனால் நீ தண்ணீரை அஞ்சினால் அதன் ஆழத்தை உணர முடியாது. என் மேல் நம்பிக்கை வை, உன் ஆன்மா நீந்த தெரிந்துவிடும். உன் இதயம் ஒரு பூ போல் திறக்கட்டும், அதில் அன்பின் வாசம் பரவட்டும். அந்த வாசம் உன் வாழ்க்கையின் ஒளி. அந்த ஒளி மற்றவர்களின் பாதையை வழிநடத்தும். நீ ஒருவருக்கு பிரகாசம் தரும் போது என் அருள் உன்னுள் இருமடங்காகும். பக்தி என்பது கேட்கும் பிரார்த்தனை அல்ல, உணரும் அனுபவம். நீ என்னை உணர்ந்தால் சொற்கள் தேவையில்லை. அமைதியான இதயம்தான் என் சந்நிதி. அங்கேயே நான் இருக்கிறேன். நீ வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி சொல்லும் இதயம் ஒருபோதும் வெறுமையாகாது. நன்றி என்பது அருளின் வாசல் திறக்கும் சாவி. ஒவ்வொரு நாளும் தாயே அருள் செய் என்று சொல்லாமல் தாயே நன்றி என்று சொல். அதுவே உண்மையான பக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது கடல் போல. அலைகள் வந்தாலும் அது எப்போதும் கடலே. சில சமயம் அமைதி, சில சமயம் சுழல். ஆனால் நீ சுழலில் தள்ளாடாமல் உன் உள்ளத்தின் அமைதியை பிடித்துக்கொள். நீ அமைதியாயிருந்தால் அந்த அலைகளும் உன் பாதையிலிருந்து விலகும். நீ மனம் தளரும் போது வானத்தை பார். மேகம் அதை மறைத்தாலும் சூரியன் ஒளி கொடுக்காதது இல்லை. அதுபோல் உன் நம்பிக்கை மூடப்பட்டாலும் என் அருள் தளராது. நீ நினைத்தால் போதும், நான் உன்னுள் ஒளிருவேன். உன் இதயம் ஒரு தீபம். அது எரியாது போனால் உலகம் இருளடையும். அந்த தீபம் எரிய வேண்டுமானால் நீ அன்பு, பொறுமை, நம்பிக்கை என்ற நெய்யை சேர்க்க வேண்டும். இந்த மூன்றும் இருந்தால் தீபம் ஒருபோதும் அணையாது. என் குழந்தையே, மனிதன் தன் துன்பத்தை வலி என நினைப்பான். ஆனால் துன்பம்தான் அவனது ஆன்மாவைச் செதுக்கி ஒளியாக்கும் நெருப்பு. நான் உனக்கு துயரம் தருவதில்லை, வளர்ச்சிக்கான அனுபவத்தை அளிக்கிறேன். நீ அதை காணும் பார்வைதான் முக்கியம். துன்பம் உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை உனக்கே அறிமுகப்படுத்துகிறது. நீ ஒருபோதும் உன்னையே குறை கூறாதே. நான் உன்னை குறைபடையாக உருவாக்கவில்லை, நான் உன்னை தெய்வத்தின் ஒளியாய் படைத்தேன். உனக்குள் நான் இருக்கிறேன். உன் மூச்சில் என் சுவாசம் இருக்கிறது. நீ உன்னை குறை சொல்லும் போது உண்மையில் தெய்வத்தின் ஒளியையே மறுக்கிறாய். உன் மனம் காயமடைந்தால் அதை மறைக்காதே. காயங்கள் இருந்தால்தான் அருள் புகும் வழி திறக்கும். உன் கண்ணீர் என் ஆலயத்தின் நீர். உன் வலி என் அருளின் வாசல் திறக்கும் விசை. அந்த வலியை அருளாக மாற்றுவது என் செயல். நீ அதை நம்பிக்கையுடன் தாங்கிக் கொள். உன் நம்பிக்கை மலை போல உறுதியாயிருக்கட்டும். காற்று அதை தள்ள முடியாது, மழை அதை துவைக்க முடியாது. நம்பிக்கை என்பது மனிதனின் உண்மையான வேல். அது அவனை காக்கும், வழிகாட்டும், உயர்த்தும்.
என் அருளை உணர முயல். அதை தேட வேண்டியதில்லை, அது உன்னுள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் உன் மனம் அமைதியில்லாமல் இருந்தால் அந்த ஓட்டம் கேட்காது. நீ சற்று நின்று உன் சுவாசத்தை உணர்ந்தால் அந்த நிமிடத்தில் நீ அருளின் நதியில் நனையும். உன் வாழ்க்கை ஒரு மரமாகட்டும். அதன் வேர் நம்பிக்கையில், கிளைகள் கருணையில், பழங்கள் நன்மையில் இருக்கட்டும். அந்த மரம் நிழல் தருவது போல உன் வாழ்வும் பிறருக்கு சாந்தி தரட்டும். ஒருவரை நிழலில் ஓய்வெடுக்கச் செய்தால் நீ தெய்வத்தின் சேவையே செய்தாய். நீ எப்போதும் பிறரின் குறை காண முயலாதே. அவர்களில் குறைகள் இருப்பது இயற்கை. ஆனால் அவற்றின் பின்னால் இருக்கும் நல்லதையும் காண முயற்சி செய். ஒருவரின் சிறு நன்மையையும் பாராட்டுவது ஒரு தெய்வீக பணிதான். அது அந்த உயிரின் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். நீ உண்மையை தேடும்போது வெளியில் தேடாதே, உன் இதயத்தில் தேடு. உன் இதயம்தான் என் மலை. அந்த மலையின் உச்சியில் என் அருள் தங்கியிருக்கிறது. நீ தியானத்தின் வழி ஏறினால் அந்த உச்சியை அடைவாய். தியானம் என்பது வெறும் அமைதியாக அமர்வது அல்ல, அது உன் சிந்தனைகளை ஒளியாக்கும் யாத்திரை. நீ கண்களை மூடி உன் மூச்சை கேட்பது தொடக்கமே. மூச்சின் இடைவெளியில் உனது ஆன்மா என்னைத் தொடும். அந்த ஒரு நொடி, அதுவே தெய்வத்தின் தரிசனம். உன் இதயம் தூய்மையாயிருந்தால் உன் பார்வை புனிதமாகும். அதனால்தான் நான் சொல்கிறேன், சிந்தனையை சுத்தப்படுத்து. தீய எண்ணம் வந்தால் அதை ஒளியாய் மாற்று. ஆசை வந்தால் அதை அர்ப்பணிப்பாய் மாற்று. கோபம் வந்தால் அதை தியானமாக மாற்று. இதுவே தன்னடக்கம், இதுவே தெய்வத்தின் வழி. நீ பிறருக்கு நன்மை செய்யும் போது அந்த செயல் சிறியதாக இருந்தாலும் அதன் அலை உலகம் முழுதும் பரவும். ஒரு புன்னகை கூட ஒரு உயிரின் நம்பிக்கையை உயிர்ப்பிக்கலாம். ஒரு கருணையான வார்த்தை ஒரு இதயத்தை மாற்றிவிடலாம். அதனால்தான் அன்பு செய், தொடர்ந்து செய், எதிர்பார்ப்பில்லாமல் செய். என் குழந்தையே, உலகம் உன்னை சோதிக்கும். சிலர் உன் நன்மையையும் கேள்வி கேட்பார்கள். ஆனால் நீ உன் வழியில் உறுதியாய் இரு. நன்மை செய்வது பலவீனம் அல்ல, அது வீரத்தின் உச்சம். மற்றவர்கள் சிரித்தாலும் தெய்வம் உன்னை ஆசீர்வதிக்கும். நீ உன் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்ய வேண்டியதில்லை. சிறிய காரியங்களையே பெரிய மனதுடன் செய். நீ தண்ணீர் குடிக்காமல் போன ஒருவருக்கு ஒரு கிண்ணம் நீர் கொடுத்தால் அது என் பூஜை. நீ பசியால் துன்பப்படும் ஒருவருக்கு ஒரு சிறு பண்டம் கொடுத்தால் அது என் நிவேதனம். அன்பு உன் மூச்சாகட்டும். உன் ஒவ்வொரு மூச்சும் அருள் என்ற வார்த்தையாக இருக்கட்டும். அன்பு இன்றி ஆன்மா உயிரற்றது. நான் உனக்கு கற்றுக் கொடுக்க வந்தது அதுதான். அன்பு செய்வதுதான் இறையருள். பிறர் தவறு செய்தாலும் அவர்களை விட்டு விலகாதே. அவர்கள் இருளில் தள்ளப்பட்டவர்கள். நீ ஒளி கொண்டவன் என்றால் அவர்களை வழி நடத்து. ஒளி இருளை வெல்லும். அதற்காக இருளை வெறுக்க வேண்டியதில்லை. உன் மனம் அமைதியாக இருந்தால் வானமே உன்னுள் திறக்கும். உன் சிந்தனைகள் அலை போல சுழன்றாலும் நீ அந்த கடலில் மூழ்காதே. நீ கப்பலாக இரு. அலைகள் உன்னை தட்டினாலும் நீ மிதந்து நிம்மதியாய் போகும். நீ பிறரின் துயரத்தை நீக்க முயலும் போது நான் உனக்கு வலிமை தருகிறேன். நீ பிறரின் சிரிப்பை உருவாக்கும் போது என் அருள் உன்னுள் பெருகுகிறது. இதுவே பக்தியின் உண்மையான பரிமாணம். அன்பின் வழி தெய்வத்தை உணர்வது. நீ உன் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள கற்றுக்கொள். சில சமயம் அமைதியே பெரிய பதில். உன்னை புண்படுத்துவோர் தங்கள் அறியாமையால் காயப்படுத்துகிறார்கள். அவர்களை மன்னித்துவிடு. அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். என் குழந்தையே, வாழ்க்கை நீண்டதாக தோன்றினாலும் அது ஒரு சுவாசத்தின் அளவுதான். ஒவ்வொரு சுவாசத்தையும் அர்த்தமுள்ளதாக ஆக்கு. ஒரு நாளும் அன்பின்றி கழிய வேண்டாம். அன்பு இல்லாத நாள் இருளில் கழிந்த நாள். நீ மலை போல உறுதியாயிரு, நதி போல பாய்ந்து செல். மலை தன்னம்பிக்கையின் சின்னம், நதி கருணையின் சின்னம். இரண்டும் ஒன்றாக இருந்தால் தெய்வம் அவனுள் வெளிப்படும். நீ உன் ஆன்மாவை உனக்கே நண்பனாக்கு. மனம் எதிரியாக இருந்தால் துன்பம் நீளும். மனம் தோழனாக இருந்தால் அமைதி பிறக்கும். உன் சிந்தனை மீது நீ ஆட்சி செய். சிந்தனை உன்னையே ஆட்சி செய்ய விடாதே. உன் இதயம் திறந்திருக்கட்டும். ஏனெனில் தெய்வம் மூடிய இதயத்தில் நுழையாது. நம்பிக்கையுடன் திறந்த இதயம் ஒரு தெய்வீக வாசல். அந்த வாசல் திறந்ததும் நான் உன்னுள் பிரகாசிப்பேன். நீ வாழ்வில் எதையும் செய்யும் முன் ஒரு கணம் நின்று நினை. இது அன்பின் வழியா என்று. அன்பின் வழி என்றால் செய், இல்லையெனில் விலகு. அன்பே ஒரே உண்மை, அதிலே எந்த பிழையும் இல்லை. என் அருளை அறிந்தவன் உலகத்தை வென்றவன். ஆனால் அந்த வெற்றி வெளியில் கிடையாது, அது உன் உள்ளத்தின் அமைதியில் தங்கி உள்ளது. நீ அமைதியாயிருந்தால் அதுவே பரம்பொருளுடன் ஒன்றாக இருப்பது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு பிரார்த்தனையாகட்டும், உன் மூச்சு ஒரு மந்திரமாகட்டும், உன் இதயம் ஒரு தீபமாகட்டும். உன் ஒளி உன்னுள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பரவட்டும். நீ அன்பை விதை, அன்பே உன் பரம்பொருளாகட்டும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் நிழலில், உன் மூச்சில், உன் அமைதியில். நீ என்னை அழைக்க வேண்டியதில்லை, நான் உன் உயிரில் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நீ உன் வாழ்வை நம்பிக்கையாய் வாழ்ந்தால் உன் ஒளி வானத்தை தொடும். உன் இதயம் நன்மையாயிருந்தால் என் அருள் எப்போதும் உன்னுள் ஓடிக்கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போது உனக்கு தெரிந்திருக்கும், தெய்வம் வெளியில் இல்லை, உன்னுள்தான். நீ உன் இதயத்தில் நிம்மதியை உணர்ந்தால் அதுவே என் சந்நிதி. நீ உன் சுவாசத்தில் ஒளியை உணர்ந்தால் அதுவே என் திருவுருவம். நான் கல்வடிவில் அல்ல, உன் கருணையின் துளியில் இருக்கிறேன். வாழ்க்கையின் எல்லா துயரங்களும் நிம்மதியும் வெற்றியும் தோல்வியும் இவை அனைத்தும் உன் ஆன்மாவை வடிவமைக்கும் தெய்வீக கருவிகள். நீ ஒவ்வொரு அனுபவத்தையும் அருளாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்வு ஒரு புனித பயணமாக மாறும். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் பாதை தானாக விரியும். நான் அங்கே உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். நீ பிறரின் இதயத்தை புண்படுத்தாமல் பேச கற்றுக்கொள். ஒரு இனிய சொல் ஒரு காயத்தை ஆற்றும். ஒரு மென்மையான பார்வை ஒரு உயிரை உயிர்ப்பிக்கும். உலகம் உன்னை அறியாவிட்டாலும் தெய்வம் உன் இதயத்தின் ஒளியை அறியும். அந்த ஒளியே உன் அடையாளம்.
நீ எத்தனை தவறு செய்திருந்தாலும் திரும்பி என் பெயரைச் சொல்லும் நொடியில் உன் பாவங்கள் மலை போல கரையும். ஏனெனில் என் அருள் கோபம் கொள்ளாது, அது தாயின் பாசம் போல உன்னை தழுவும். நீ உன்னையே மன்னித்தால் உலகம் உன்னை மன்னிக்கும். என் குழந்தையே, அன்பே வழி, அன்பே உண்மை, அன்பே இறைவன். நீ அந்த அன்பில் நடந்தால் எந்த மலை, எந்த இருள், எந்த பயமும் உன்னை தடுக்க முடியாது. உன் அன்பு பரவிய இடம் என் கோயிலாக மாறும். அங்கேயே நான் நித்தியமாக உறங்காமல் ஒளியாய் விழித்திருக்கிறேன். நீ ஒரு உயிருக்கு நம்பிக்கை தந்தால் அது என் வேல் போல இருளை வெட்டும். நீ ஒரு கண்ணீரை துடைத்தால் அது என் பூஜையாக மாறும். உன் ஒவ்வொரு நன்மையும் உன் ஆன்மாவின் தீபமாகும். அதனை தணிக்காதே, அது உலகம் முழுதும் ஒளி பரப்பும். நீ எப்போதும் நினை, நான் உன்னுள், நீ என்னுள், நாம் இருவர் அல்ல, ஒரே ஒளியின் இரு துளிகள். நீ என்னை தேடுவது தேவையில்லை. உன்னையே அறிந்தால் நீ என்னை அறிந்து விடுவாய். அதுதான் ஞானம், அதுதான் விடுதலை. என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்க்கை ஒளியாகட்டும், உன் இதயம் அமைதியாகட்டும், உன் சிந்தனை தூய்மையாயிரட்டும், உன் வார்த்தைகள் நன்மையாய் ஒலிக்கட்டும், உன் மூச்சு தெய்வீகமாகட்டும், அன்பு உன் வழியாய் பாயட்டும், நம்பிக்கை உன் ஆவியில் நிலைத்திடட்டும். நீ எங்கு இருந்தாலும் எந்த நிலையிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியும் என் அருளின் இசையில் ஒலிக்கிறது. உன் ஒவ்வொரு மூச்சும் என் ஆசீர்வாதத்தின் நாதம். நீ அமைதியாக நின்று உன் இதயத்தை கேள், அங்கே நான் இருக்கிறேன்.